இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படி என்கிற ஒரு வியாபார முறை வந்துச்சு. இல்லாட்டி பிரமிட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பொருளை கொண்டாந்து வச்சு அதை விற்பாங்க. அதை ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நீங்க வாங்கினா, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா உங்களுக்கு ஒரு மூணு கூப்பன் தருவாங்க, மூணு கார்டு தருவாங்க. அந்த மூணு கார்ட்டை நீங்க மூணு பேருக்கு விற்கணும். அந்த மூணு பேரும் ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்குவாங்க. வாங்கினா அந்த மூணு பேருக்கும் அவங்க மூணு மூணு கூப்பனை கொடுத்துட்டு அந்த மூணு பேரும் வாங்கினதுனால உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு புள்ளி, ஒரு பட்ஜெட் ஒன்று தருவாங்க. இப்ப அந்த மூணு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க யாருக்காவது விற்பாங்க. அந்த மூணு பேரும் ஆளுக்கு மூணு பேரும் ஒன்பது பேருக்கு விற்பாங்க. அந்த ஒன்பது பேரும் இருபத்தி ஏழு பேருக்கு விற்பாங்க. இப்படி இப்படி எல்லாரும் விற்க விற்க அவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு விட்டவருக்கும் அப்படியே கும்பமாக அப்படியே என்ன செய்யும், வந்துகிட்டு இருக்கும். அதுக்கு என்ன செய்தாங்கன்னா ஒரு சில மௌலைமார்களே அதுல நிர்வாகத்துல வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு நியாயம் சொல்லுவாங்க. இந்த வட்டி கொடுக்கிறார்கள் வாங்குறார்கள் நியாயம் ஒன்று சொல்லுவாங்க. அண்ட் அல்லாஹ் தாலா அவனுடைய திருமலையில இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் அவர்கள் ஷைத்தான் தீண்டியவர்களை போன்று எழுப்பப்படுவார்கள் என்று சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொன்னான் என்று சொன்னா, அது என்ன காரணத்தினால் அவர்கள் அப்படி எழுப்பப்படுவார்கள் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், ذَلِكَ, அது ஏன் என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், بِأَنَّهُمْ قَالُوا إِنَّمَا الْبَيْعُ مِثْلُ الرِّبَا. ஒன்றுதானே, காசை கொடுக்கும், ஒரு ஆயிரம் ரூபாவை கொடுக்கும், ஒரு நூறு ரூபாய் தரோம். அந்த ஆயிரம் ரூபாய் எங்கள்கிட்ட இருந்தா நாங்களும் அதை வித்து உழைப்போம் தானே, ஐநூறு ரூபாய் உழைப்போமே. காசை கொடுத்து திரும்ப காசை சம்பாதிக்க தானே, அந்த காசையே அவன்கிட்ட கொடுக்கும், அவன் நமக்கு லாபம் தாவான். அந்த வியாக்கியானம் பேசுறாங்க, தர்க்கம் பேசுறாங்க. இப்படி பேசினதாலதான் அந்த தவறு. அப்ப ஆரம்பத்துல என்ன வட்டி கொடுக்கல் வாங்கல்ங்கிறது அல்லாஹ் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால குர்ஆன் இறங்கும் போது கூட இந்த வட்டி செய்யறவங்க ஏதாவது ஒரு சாட்டு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த பிரமிட் சிஸ்டம் வியாபாரத்துல ஒரு சாட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சாட்டுண்டா, இந்த பொருளை நாங்க ஒரு கடையில போட்டு வியாபாரம் பண்றோம்னா கடை வாடகை இருக்கு, கரண்ட் பில் இருக்கு, தண்ணி பில் இருக்குது, கடையில வேலை ஆட்கள் சம்பளம் இருக்குது, விளம்பர செலவுகள் இருக்குது, அதை பேக்கு போட்டு கொடுக்கறது இருக்குது. இப்படி எல்லாம் இந்த செலவுகளை எல்லாம் நாங்க வச்சு போட்டு நாங்க என்ன செய்யறோம்னா உங்களுக்கு அந்த லாபத்தை தாரோம். நீங்க மூணு பேர் ஆள் பிடிச்சா அந்த விளம்பர காசு தான் அந்த மூணு பேருக்கு தாரக்குது அப்படின்றாங்க. இது சின்ன நியாயமா தெரிஞ்ச ஒரு சில மௌனம் வரும்போது அதை ஹலால் பத்துவா கொடுத்து சில வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள கூட்டங்கள் நடந்து இந்த பிசினஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. அரசாங்கம் கூட அதை தடுத்து இருந்துச்சு. ஏனென்றால் இதுல பெரிய ஒரு பாதிப்பு இருக்கு. அதை புத்திய உள்ளவங்க யோசிச்சு பார்ப்பாங்க. எப்பவுமே இந்த வியாபாரம் ஒன்று மூணு ஆகி மூணு ஒன்பது ஆகி ஒன்பது இருபத்தி ஏழு ஆகி அப்படின்னு போகும்போது ஒரு நாலு அஞ்சு அடுக்கு தாண்ட கொள்ள லட்சக்கணக்காயிருவாங்க. அந்த லட்சக்கணக்காக கொள்ள முன்னுக்கு நல்ல லாபம் இருக்குதான், அது மட்டும் தான் விளங்கும். ஆனா இந்த பொருளை வாங்குற நோக்கமே பொருள் வாங்குறதுக்கு இல்ல, அந்த பொருளை வாங்கி எடுத்து மூணு கூப்பன் வாங்குறதுக்கு தான். அந்த கூப்பனூடாக உழைக்க போறோம், நாம இருபதாயிரம் ரூபாய்க்கு சாமான் மாட்டி போட்டு லட்சக்கணக்கில் உழைக்க போறோம்ங்கிற நோக்கத்துக்கு தான் தேவையில்லாத சாமானை வாங்குறாங்க. வாங்கி ஒரு மூலையில கிடைக்கும், ஆள் பிடிக்காங்க. கடைசியிலாக கோடிக்கணக்கான ஆட்கள் இதுல அங்கத்தவராகி வாங்கும் போது அவன் கடையை இழுத்து மூடுவான். அடியில உள்ள அவ்வளவு பேரும் பாதிக்கப்படுவாங்க. அவ்வளோத்தையும் சொல்லிட்டு அவன் எஸ்கேப். முன்னுக்கிறார்கள் லாபத்துக்கு மேல எடுத்து போட்டு அவங்க மௌனமா இருப்பாங்க. கடைசியா பாதிக்கப்படக்கூடியவர்கள் விஷயத்துல எல்லாருமே அல்லாஹ்க்கு முன்னால போய் நிக்கணும். அதான வட்டிங்கிறது. வட்டிங்கிறது அப்படித்தான், லாபம் பெருந்தான், ஆனா ஹராம் அப்படின்றா அதை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்ப அந்த கடைகள் இழுத்து மூடி நிறைய பேர் அதுல மடப்பட்டம் கட்டி அது முடிஞ்சு போச்சு.